அம்மா உன் பாசங்கள் அன்பானது அழகானது.
அம்மா உன் பாசங்கள் அன்பானது அழகானது.
நடந்தே உன் பீடம் வந்தேனம்மா, அழுதேனம்மா, கனிவோடு என்னை தூக்கி அணைத்தாயம்மா, நான் மறவேனம்மா.
அம்மா உன் பாசங்கள் அன்பானது அழகானது. வானத்தில் வானவில் உந்தன் அன்பை போற்றுதே, பூமியின் அலைகடல் உந்தன் பாதம் தழுவுதே.
உம்மையே தேடியே மக்கள் கூட்டம் வருகிறே, நாளுமோ பாடலை பாடி துதிக்குதே.
நிலைக்காதது மனித பேராசைகள், நிலையானது அம்மா உன் பாசங்கள். இருள் சூழ்ந்து தவிக்கின்றேன் ஒளி காட்டம்மா, எனக்கு வழி காட்டம்மா.
அம்மா உன் பாசங்கள் அன்பானது அழகானது.
ஆவியின் பெயராலே நாம் அனைவரும் சேர்ந்து விசுவாச பிரமாணம் சொல்வோமாக. பரலோகத்தையும் உலகத்தையும் படைத்த எல்லாம் வல்ல பிதாவாகிய சர்வேசுரனை விசுவாசிக்கிறேன்.
அவருடைய ஏகசுதனாகிய நம்முடைய நாதர் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறேன். இவர் பரிசுத்த ஆவியினால் கர்ப்பமாய் உற்பவித்த கன்னிமரியாளில் பிறந்தார். போஞ்சு பிலாத்தின் அதிகாரத்தில் பாடு
இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே.
மரியா இயேசுவே மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக எப்பொழுதும்
உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாய் இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே.
மரியா இயேசுவே
உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாய் இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே.
மரியா இயேசுவே மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண
ஆவிக்கு மகிமை உண்டாவதாக.
ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஓ எங்கள் இயேசுவே, எங்கள் பாவங்களை மன்னித்தருளும், நரக நெருப்பிலிருந்து எங்களை காப்பாற்றும், சகல ஆத்மாக்களையும் விசேஷமாய் உமது இரக்கம் யாருக்கு அதிக அவசியமோ அவர்களை மோட்சக்கரை சேர்த்தருளும் சுவாமி.
வாழ்க
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே.
மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்தில் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே.
மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக
வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே.
வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே.
அச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்தில் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே.
அச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதா.
ஆமென்.
அம்மா உன் பாசங்கள் அன்பானது, அழகானது.
ஆசீர்வதித்தருளும். இந்த நவநாள் நாட்களில் எங்களுடைய ஆன்மா உடலும் மரியன்னையின் மரியன்னையின் மதிப்பீடுகளை கண்டு வாழ உதவி செய்தருளும். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய ராஜ்யம் வருக.
அழுதேனம்மா, கனிவோடு என்னை தூக்கி அணைத்தாயம்மா, நான் மறவேனம்மா.
அம்மா உன் பாசங்கள் அன்பானது, அழகானது.
வானத்தில் வானவில் உந்தன் அன்பை போற்றுதே, பூமியின் அலைகடல் உந்தன் பாதம் தழுவுதே.
உம்மையே தேடியே மக்கள் கூட்டம் வருகிறே, நாளுமோர் பாடலை பாடி துதிக்குதே.
நிலைக்காதது மனித பேராசைகள், நிலையானது அம்மாவும் பாசங்கள். இருள் சூழ்ந்து தவிக்கின்றேன், ஒளி காட்டம்மா, எனக்கு வழி காட்டம்மா.
அம்மா உன் பாசம்.
அன்னை மரியின் விழாவை நாம் சிறப்பிப்பதற்கு இங்கு ஒன்று கூடியிருக்கின்ற இந்த வேளையிலே முப்பத்தி இரண்டாவது ஆண்டு நினைவு நாளை நாம் சிறப்பிக்கின்றோம். அன்னையின் ஆசிரை பெற்றுக்கொள்வதற்கு நீங்கள் அனைவரும் ஆவலோடு தேடி வரவும், இந்த ஆசீர்வாதங்களுக்கு தடையாக உள்ள அனைத்தையும் நாம் அகற்றவும், மழையும் வெயிலையும் பொருட்படுத்தாமல் அருளாசிரை அன்னை மரி வழியாக பெற்றுக்கொள்வதற்கு அனைவரும் நாடி வர உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இந்த விழாவானது ஒவ்வொரு ஆண்டும் மே மாதம் பதிமூன்று அல்லது பத்தொன்பது நாட் தேதிகளிலே இது நடைபெறுகின்றது. நீங்கள் அனைவரும் அன்னை மரியின் ஆசிரை பெற்று உங்கள் இல்லத்திலே அதை அனுபவித்திருக்கின்றீர்கள். ஆகவே மீண்டும் அதை பெற்றுக்கொள்ளவும், அதன் வழியாக பிற மக்களையும் அன்னையின் பக்கமாக அழைத்து வரவும் உங்களுக்கு இந்த நாள் மிகவும் ஆசிர்வாதத்துக்குரிய நாளாக அமைக்கின்றது. ஆகவே உங்கள் அனைவரையும் அன்போடு இருகரம் விரித்து உங்களை அழைக்கின்றோம். இந்த மாதம் பத்தொன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பதினோரு மணி அளவில் கூட்டு திருப்பலியில் அனைத்து மக்களோடும் சேர்ந்து நாம் அன்னை மரியாவை சிறப்பிக்குவோம்.
அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பாத்திமாவுடைய திருவிழாவை வருட வருடம் நாம் இங்கே கொண்டாடுகிறோம். ஆகவே இது முப்பத்தி ரெண்டாவது பாத்திமா திருவிழாவை வெகு வெகு சிறப்பாக கொண்டாட நாங்கள் இங்கே அனைவரும் கூடியிருக்கின்றோம். இங்கே மழையோ காற்றோ வெயிலோ இருந்தாலும் எல்லோரும் இந்த திருவிழாவுக்கு வந்து இதை வருடம் வருடம் சிறப்பிக்கின்றார்கள். ஆகவே எந்த வருடமும் அனைவரும் வந்து சிறப்பிக்க வேண்டுமா உங்களை அன்போடு அழைக்கின்றோம். அதோடு அன்னை மரியாள் மூலியமாக அநேக அற்புத அடையாளங்கள் செய்திருக்கின்றார். அந்த அற்புத அடையாளங்களால் அநேக பேர் வந்து பலன்களை பெற்றுக்கொண்டு போயிருக்கிறார்கள். நோயாளிகள் குணமடைந்து இருக்கிறார்கள். துன்பத் துயரத்தினால் வாடுகிற மக்கள் அதிலிருந்து விடுதலை பெற்றிருக்கின்றார்கள். சாத்தானுடைய பிடியில் இருக்கிறவர்கள் அதிலிருந்து விடுதலை பெற்றிருக்கின்றார்கள். இப்படி அநேக அற்புத அடையாளங்களை செய்த அன்னை மரியாள் இந்த வருடமும் அநேக மக்களுக்கு அவர் அற்புத அடையாளம் செய்ய இருக்கின்றார். ஆகவே அனைவரும் இந்த திருவிழாவில் கலந்து கொண்டு அன்னையை வாழ்த்தி அன்னையை போற்றி புகழ உங்களை அன்போடு அழைக்கின்றோம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்திலே உங்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். வெள்ளிக்கிழமையான இன்று கொடியேற்றமாக இருக்கிறது.
மாலை ஐந்து மணிக்கு கொடி ஜெபமாலை, அதன் பிற்பாடு சுற்றுப்பிரகாரம் கொடியேற்றம் இருந்து அது திருப்பலி பூசையோடு அது முடிவடையும். அடுத்த நாள் சனிக்கிழமை இது நவநாள் இரண்டாவது நாள் அன்று திருப்பலி பூசை மற்றும் ஜெபமாலை சுற்றுப்பிரகாரம் இருக்கும். மூன்றாவது நாள் காலையிலே பத்து மணிக்கு காலை பத்து மணிக்கு ஆடம்பர திருப்பலி இல்லை ஆடம்பர சுற்றுப்பிரகாரமும் ஜெபமாலையும் அதன் பிற்பாடு திருப்பலி பூசையும் நடக்கும். தேர்பவனி இருக்கும். அந்த தேர்பவனியிலே அனைவரும் கலந்து கொள்ளும்படி உங்களை அன்போடு அழைக்கின்றோம்.
தீர்த்தவள், வேண்டிய வரங்களை அள்ளி தந்தவள்.
ஒன்றுபட்டு எழுவோமாக. உம்மோடு தூய ஆவியின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் உம் திருமகனுமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
இயேசு உயிரோடு இருப்பதாக பவுல் சாதித்தார். திருத்தூதர் பணிகள் நூலிலிருந்து வாசகம். அந்நாள்களில் அகரிப்பா அரசனும் பெர்னிக்கியுவும் பெலிஸ்தை சந்திக்க செசரியா வந்தனர். அவர்கள் பல நாள்கள் அங்கு தங்கியிருந்தபோது பெஸ்து பவுலுக்கு எதிரான வழக்கை அரசனிடம் எடுத்து கூறினார். பெலிஸ்து, கைதியான தீர்த்தென்ற ஒரு மனிதர் இங்கு இருக்கின்றார். நான் எருசலேமில் இருந்தபோது தலைமை குருக்களும் யூதரின் மூப்பர்களும் அவரை பற்றிய வழக்கை என்னிடம் தெரிவித்து அவருக்கு எதிராக தீர்ப்பளிக்க வேண்டுமென்று கேட்டுக்கொண்டார்கள்.